Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தன்னுடைய போர்க்கால மந்திரி சபையை நேற்று அவசர அவசரமாக கூடியிருக்கின்றார். இந்த மந்திரி சபை எடுத்திருக்கின்ற முக்கியமான தீர்மானம், வடபுல இஸ்ரேலில் இருந்து அறுபதாயிரத்திற்கு மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் தலை தெறிக்க வாழிடங்களை விட்டு தென்புலமாக இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். இவ்வாறு இவர்கள் இடம்பெயர்வதற்கான காரணம் ஹிஸ்புல்லாவினால் தொடர்ந்து நடத்தப்படுகின்ற ஆளில்லா விமானங்கள், ஏவுகணைகள், மோட்டார்களினுடைய தாக்குதல் காரணமாக இவர்கள் வாழிடங்களை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். எப்படி காசாவில் பாலஸ்தீனர்கள் வெளியேறினார்களோ அதுபோல இவர்களும் வெளியேறி இருக்கின்றார்கள். இவ்வாறு வெளியேறிய மக்களை எந்த பாதுகாப்பு பிரச்சனையும் இல்லாமல் பத்திரமாக அவர்கள் வாழுகின்ற இடங்களுக்கு திரும்ப செய்வதே தம்முடைய ஒரே நோக்கம் என்றும் அதுவே தங்களுடைய படைத்துறை நடவடிக்கையினுடைய இலக்கு என்றும் கூறியிருக்கின்றார். இதனுடைய கருத்து, இனிமேல் ஹிஸ்புல்லா ஏவுகணை தாக்குதல்களையோ ராக்கெட் தாக்குதல்களையோ நடத்தக்கூடாது லிபியாவின் தென்புலத்தில் இருந்து என்பது கருத்தாகும். ஹிஸ்புல்லாவிற்கு எதிராக இஸ்ரேலினுடைய கரங்கள் பாயப்போகின்றனவா என்பது ஒரு கேள்விக்குறி. அதற்கான ஒரு சமிக்ஞையாகவே இது இருக்கின்றது. வடபுலத்திலிருந்து ஓடிய இஸ்ரேலியர்களை கொண்டு வருவதாக இருந்தால் லெபனானில் ஒரு போரை நடத்தாமல் கொண்டு வர முடியாது. அதேவேளை இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் யுவா கெலண்ட் அமெரிக்க பத்திரிகைகளுக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது, இஸ்ரேலை பொறுத்த வரையிலே பேச்சுவார்த்தை தீர்வு என்பதெல்லாம் ஒரு புனை கதை. உண்மையில் இராணுவத்தை பலப்படுத்தி இராணுவ தாக்குதல்களின் மூலமாக இஸ்ரேலினுடைய அதிகாரத்தையும் பாதுகாப்பையும் நிலைநிறுத்துவதே இஸ்ரேலிய மக்களுக்கான ஒரே பாதுகாப்பு என்றும் கூறியிருக்கின்றார். எனவே பேச்சுவார்த்தைகள் அமைதி தீர்வுகளுக்கு இஸ்ரேல் இணங்காது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் அமெரிக்காவில் நடைபெறுகின்ற தேர்தலும் அதனுடைய முடிவுகளும் தனக்கு சாதகமாக வர வேண்டும் என்று காத்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய வரவிற்காக காத்திருக்கின்றது இஸ்ரேல். இப்படி பாலஸ்தீன பிரச்சனையாகட்டும், உக்ரைன் பிரச்சனையாகட்டும், சகல பிரச்சனைகளுக்கும் அமெரிக்காவில் இருக்கின்ற டெமோக்ராட் கட்சியினுடைய ஆட்சி மாற்றம் வருகின்ற பொழுது ஒரு மாற்றம் வரும் என்று இந்த நாடுகள் கருதுகின்றன. ராணுவ சர்வாதிகாரத்தின் மூலம் அதிகார கட்டிலில் இருக்கின்ற ராணுவ ஜிந்தாக்கள் மியன்மாரில் இயற்கையின் தாக்குதலை இப்பொழுது சந்தித்திருக்கின்றார்கள். வியட்நாமில் இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு பேர்களுடைய உயிர்களை பறித்த தைபூன் யாகி என்கின்ற சூறாவளி காற்று இப்பொழுது மியன்மாரில் வீசிக்கொண்டிருக்கின்றது. மியன்மார் நாட்டில் இதுவரை இருநூற்றி இருபத்தி ஆறு பேர்களுடைய உயிர்கள் பலியெடுக்கப்பட்டுவிட்டன. எழுபத்தி ஏழு பேரை தொடர்ந்து காணவில்லை என்றும் கூறப்படுகின்றது. இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பு முற்றாக அழிந்து விவசாய உற்பத்திகள் நெல் யாவும் பரிநாசமாக போயிருக்கின்றன. புயலினுடைய மழைக்கண் இப்பொழுது பொழிந்து கொண்டிருக்கின்றது. வெள்ளிக்கிழமை அன்று இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் வாழிடங்களை விட்டு இடம்பெயர்ந்தார்கள் இந்த தைப்பூன் புயல் காரணமாக. மொத்தம் ஆறு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று ஐக்கிய நாடுகள் சபை தெரிவிக்கின்றது. நூறு வயதிற்கு மேற்பட்ட ஜப்பானியர்கள் வாழுகின்ற காலம் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்றுள்ள நிலையில் ஜப்பானில் நூறு வயதுக்கு மேற்பட்டவர்களுடைய எண்ணிக்கை தொன்னூற்றி ஐயாயிரத்தி நூற்றி பத்தொன்பது பேர் என்று கூறப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வெறும் நூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் மட்டுமே நூறு வயதை தாண்டிய ஜப்பானியர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்று ஜப்பானில் இருக்கின்ற பெரிய பிரச்சனை வயோதிபர்களுடைய எண்ணிக்கை அதிகம், வயோதிபர்கள் வாழும் காலம் அதிகம், இளையோருக்கு திருமண வாழ்வில் நாட்டமில்லை, குழந்தைகளை பெறுவதில் அதைவிட நாட்டமில்லை. இதனால் ஜப்பானிய குடித்தொகை சுருங்கிக் கொண்டே செல்லுகின்றது. முதியோரினுடைய எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து செல்லுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.